Hi guys, welcome to Ajith Focus. இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே. அரவிந்த் சாமி சார் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு கோபிநாத் கிட்ட, கோபிநாத் சார் கிட்ட. அவர்கிட்ட என்னடா சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பையன் வச்சுருக்கீங்க, அந்த பையன் வந்து இப்போ இப்போ ஒரு ரசிகர் மன்றத்தில் சேரணும்னு நினைக்கிறாரு. அப்போ நீங்கள் உங்களோட பதில் என்னவா இருக்கும்? நான் அரவிந்த் சாமியாக இருக்கேன், நான் இன்றைக்கி ஒரு பயங்கர ஃபேமஸான ஆக்டராக இருக்கேன். இன்றைக்கி வந்து என் பையன் வந்து இன்னொரு ஃபேன்ஸ் கிளப்பை ஜாயின் பண்ணுற சொல்கிறாரு. அதே மாதிரி உங்கள் பையன் வந்து என்னோட fans club Aravind Swamy fans club join பண்ணுற சொல்கிறாரு. அப்போது அது உங்களான உங்களோட பதில் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாரு. அதுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நோ தாங்க சொல்லுவேன். நீ படத்தை பார்க்குறியா, ரசிக்கிறியா, என்ஜாய் பண்ணுறியா, அவ்வளோ அதோடு இருந்துக்கோ, எதுக்கு வந்து நீ வந்து ஒரு ஃபேன்ஸ் கிளப்லாம் ஜாயின் பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோபிநாத் சாரும் பதில் சொல்லியிருப்பார். அரவிந்த் சாமி எதை சொல்லுவார், இப்போ என் குழந்தைக்கு நான் ஒரு ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு என் குழந்தைக்கு வந்து நீ ரசிகர் மன்றத்தை ஜாயின் பண்ண சொல்லிட்டு எனக்குள்ள நிறைய ரசிகர் மன்றம் உருவாக்கிட்டு அவங்க குழந்தைங்களை வந்து ஜாயின் பண்ண சொல்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏகே சார் ஆரம்பத்திலே பண்ணியிருப்பார். ரசிகர் மன்றத்தை கலைச்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனையாக பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக ரசிகர் மன்றம் கலைச்சி தன் ரசிகர்கள் தன் பின்னாடி வந்து என் என் பின்னாடி வரேன்னு சொல்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல சீர்கேடுகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரசிகர் மன்றம் ஸ்டார்ட் பண்ணி பல ஆக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன் ரசிகர்களை வந்து தன் சுயநலத்துக்காக யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் அரசியல் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தன் ரசிகர்களை வந்து ஏமாற்றுறதா இருக்கட்டும் சரி, சினிமாவுக்கு வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, ஸோ அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ரசிகர் மன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அப்படி கொண்டு போகிறதா இருக்கட்டும் சரி, அதெல்லாம் சரி பட் சரியில்லாத விஷயங்கள். நான் அவங்களும் நம்ம குழந்தை தானே, நம்ம குழந்தை எப்படி நம்ம ரசிகர் படத்தை பார்க்குறியா, என்ஜாய் பண்ணுறியா, போறியோ, அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் இருக்கணுமே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது அன்றை சொன்னார் ஏகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தலஜி சார் ஃபேன்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் நிறையா தகவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ் போட முடியும்.